உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
நாலூர் பகுதி கேசவபுரம் பகுதியில் முறையான அனுமதியின்றி இன்சாட் என்ற ஒரு தனியார் நிறுவனம் இங்க வந்து ஒரு செல்போன் டவர் ஒன்று வச்சிருக்காங்க. இந்த செல்போன் டவர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம் 1986 படி எந்த வித முறையான அனுமதி இவங்க பெறல. ப்ராப்பர் டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை. அந்த EMR electric medical report அதுவும் கேட்டா இல்லை. Fire and rescue service certificate கேட்டோம், அதுவும் இல்லை. சரி, இது முன்னறிவிப்பு எதாவது கொடுத்துட்டு அந்த முன்னறிவிப்பும் இல்லை. இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் அந்த இன்சாட் நிறுவனம் மட்டும் அவங்க வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்புதல் போட்டுக்கிட்டு இவ்வளோ பெரிய டவரை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த டவர் வந்து எப்போ எழுப்ப ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நாள்ல இருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து தொடர்ந்து வந்து இந்த பணியை மேற்கொள்ளக்கூடாது. இங்க வந்து பூங்கா வருது, பக்கத்துல வந்து சிறுவர் பூங்கா ஒன்று வருது. இதெல்லாம் நாங்க வந்து பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கு, பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கு, கிட்டத்தட்ட 100 மீட்டர் பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கு. இது வந்து மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இவ்வளோ இருந்தும் இவங்க வந்து எந்த ஒரு முறையான அனுமதி இல்லை, பாதுகாப்பு திட்டத்தை அவங்க ஃபாலோ பண்ணல, எந்த புரோட்டோகாலும் ஃபாலோ பண்ணாம இவங்க பாட்டு வந்து இவங்க தன்னிச்சையா செயல்பட்டு இவ்வளவு பேர் கோபுரத்தை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. இது அமைக்கக்கூடாதுன்னு தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாத காலமாக நான் வந்து இங்க இருக்க சமூக ஆர்வலோட சேர்ந்து போராடிட்டு இருக்கோம். எங்களோட பேச்சுக்கு எந்த வித அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி இஎம் அந்த எலக்ட்ரானிக் மெடிக்கல் ரிப்போர்ட் அந்த டாக்குமெண்ட் இருக்கா, ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட்ல யார்கிட்ட அப்ரூவ் வாங்கிருக்கீங்களா, இல்ல கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அப்ரூவ் வாங்கிருக்கீங்களா, எந்த அப்ரூவல் காப்பியும் இல்லை. நாங்க எப்ப எது கேட்டாலும் அப்ரூவல் இல்லை, நாங்க மேலத்துல பாத்துருக்கோம், நாங்க மேலத்துல பாத்துருக்கோம்ட்டு எங்களுக்கு எதிராகவே அவங்க கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இங்க இருக்க மக்களுக்கும் குறிப்பா பார்த்தா இங்க இருக்க வாழ்வாதாரத்தை வாழ்ற மக்களுக்கும் வந்து இது வந்து இந்த இது வர்றது வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. இவ்வளவு தூரம் இருக்கும்பொழுது உடனடியா அந்த இன்சாட் நிறுவனம் வந்து இந்த பணியை நிறுத்தணும், முறையான அனுமதி பெற்று இதை இது பண்ணணும். நாங்க பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் நமக்கு மேற்கொண்டுட்டு இருக்கோம். நாங்க எங்களோட லீகல் டீம் வச்சு, எங்க வழக்கறிஞர் அணியை வச்சு இது வந்து சட்ட ரீதியாக தடுத்து பணிகளை வந்து நாங்க மேற்கொண்டுட்டு இருக்கோம். இதற்கிடையில வந்து இப்ப ஏன் நாங்க இந்த நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க முன்னெடுக்கிறோம்னா, இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இந்த பணி நடக்கக்கூடாது, உடனடியாக தடுத்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இல்ல, மறுபடியும் வந்து இவங்க பணியை மேற்கொண்டு தொடர்ந்தால் இது மிகப்பெரிய ஒரு போராட்டமா இங்க வெடிக்கும். நாம் தமிழர் கட்சி சார்பாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்ப 40 பேர் வந்திருக்கோம், இன்னும் 400 பேர் கூடுவோம், 800 பேர் கூடுவோம். இது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா நடக்கும். உடனடியாக வந்து இதை வந்து இந்த இன்சாட் நிறுவனம் தடுத்து நிறுத்தணும். முறையான அனுமதி வந்து கவர்மெண்ட்லயோ கலெக்டர்கிட்டயோ இல்ல இங்க இருக்கிற பேரூராட்சி, மண்டலாட்சி எல்லாருக்கும் வந்து முறையான சர்டிபிகேட் வாங்கிட்ட பிறகு இதை வந்து முறையான இது இருக்கு. இங்க எனக்கு எந்த பாதுகாப்பு இல்லை. குறிப்பா கர்ப்பிணிகளுக்கோ, இங்க இருதய நோயாளிகளுக்கோ, இல்ல வந்து மாணவர்களுக்கோ, பள்ளிகளுக்கோ, இங்க இருக்க பெட்ரோல் பங்க் எந்த பாதுகாப்புன்ற பட்சத்துல இதை தொடரலாம். அது வரைக்கும் இந்த பணியை வந்து தடுத்து நிறுத்தணும். இந்த எதுவுமே இங்க தடுத்து நிறுத்தாத ஒரு பட்சத்துல மீண்டும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க முன்னெடுப்போம். நன்றி.
ஓய மாட்டோம், மாட்டோம். நிறுத்திடு, நிறுத்திடு, டவர் பணியை நிறுத்திடு. காத்திடு, காத்திடு. ஆர்ப்பாட்டம். சீமான் தம்பிகள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம். இன்சாட் நிறுவனமே, இன்சாட் நிறுவனமே, நிறுத்திடு, நிறுத்திடு, டவர் பணியை நிறுத்திடு. காத்திடு, காத்திடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சீமான் தம்பிகள் ஆர்ப்பாட்டம்.
சீமான் தம்பிகள் விட மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஓய மாட்டோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.